அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். தேய்பிறை பஞ்சமி வாராகியம்மன் வழிபாடு குறித்து ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டேங்க. வெள்ளிக்கிழமை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், சனிக்கிழமை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்தெல்லாம் சொல்லியாச்சு. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது நம்மளுக்கெல்லாம் எங்கே நல்ல காலம் பிறக்க போகுது, இப்படி கஷ்டப்படுறதுக்கு செத்தே போயிடலாமே அப்படின்னு வந்து தோன்றவங்களுக்காக ஒரு அற்புதமான பதிவு வந்து போட்டிருந்தேன். அதாவது நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது வழிபாட்டு முறை அப்படின்னே சொல்லலாம். அதை பரிகாரம்னு சொல்கிறத காட்டிலும் அதை செஞ்சு நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையே வந்து மாறி இருக்குது. நடு ரோட்டில் நின்னவங்கெல்லாம் நல்ல நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான வழிபாடு இந்த தேய்பிறை பஞ்சமி இன்னைக்கு சனிக்கிழமையில இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை இன்னைக்கு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதனுடைய அற்புதங்கள் எல்லாமே நான் அந்த வீடியோலேயே வந்துட்டு சொல்லிட்டேன். அதுக்கு மேலேயும் வந்துட்டு சிலருக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்கள். நடக்கிற அதிசயத்தையும் அற்புதத்தையும் பார்த்துட்டு நீங்களே இன்னும் நாலு பேருக்கு இந்த வழிபாட்டு முறையை செய்ய சொல்லுவீங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எந்த ஒரு பூஜையும் இல்லாத, வழிபாடும் இல்லாத, பரிகாரமும் இல்லாத ஒரு முறையை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கு தேவையான அளவு பணம் நம்மளை நோக்கி வந்துச்சு அப்படின்னாவே நம்மளுடைய பிரச்சனை வந்து பாதி தீந்துரும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டுற ஒரு டைம், அப்போ நம்மளுக்கு பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் இம்மீடியட்டாகவே வந்து தேவைப்படுது. அதாவது ஒரு மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இல்லாமல் இப்போவே வந்து தேவைப்படுது இல்லையா? அந்த மாதிரி உடனடி பண தேவை இருக்கிறவங்க, வேற எங்கேயாவது அவசரமாக இப்போ திடீர் செலவு வந்துருச்சு, கண்டிப்பாக வந்து பணம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. மேலும் வாழ்நாள் முழுவதுமே நமக்கு பணம் வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த மெத்தடை நீங்கள் தினமுமே கூட பயன்படுத்தலாம். நல்ல ஒரு பணவரவில் மாற்றம் வந்து உண்டாகும். வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க, செய்யாதவங்க, செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்க எல்லாருமே கூட இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. என்ன இன்னைக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்குது. மேலும் சனிக்கிழமை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான டே அப்படின்னே வந்து சொல்லலாம். கடன் பிரச்சனையை தீர்க்கிறதற்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னும் சொல்லலாம். இந்த நாளில் இதை செய்யும்போது நமக்கு கடனும் தீரும், பணமும் சேரும். அதனால எல்லாருமே வந்துட்டு முயற்சி பண்ணுங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இதை செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கிருந்துமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக இந்த மெத்தட் வந்து செய்யலாம். எந்த ரூல்ஸுமே கிடையாது. மேலும் இன்னைக்கு வேறு வீட்டில் இருக்கீங்க, வேறு கெஸ்ட் வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போதும் கூட நீங்கள் அங்கிருந்து கூட செய்யலாம். உங்களுடைய பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். இதுக்கு நம்ம ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். எப்பவும் சொல்கிறது தான், ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா நல்லா வந்து மூச்சை இழுத்து விடுங்க. இல்லைன்னா தேவையான அளவு தண்ணி கொடுத்துக்கோங்க. அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. டிவி பார்க்காதீங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. செய்ய போகிற இந்த மெத்தடில் தான் நம்மளுடைய முழு கான்சன்ட்ரேஷனும் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து நமக்கு தேவைப்படுது. இது போல் மணி அட்ராக்ஷன் மெத்தடுக்கு ஒரு பவர்ஃபுல்லான எண்ணெய் வந்து நம்மளே செஞ்சு வச்சுக்கிறதன் மூலமாக பண ஈர்ப்பை அதிகப்படுத்த முடியும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை வந்து நம்மளே செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு முறை செஞ்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஒரு வருஷத்துக்கே கூட அது நமக்கு வரும். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்து ஃப்ரீயாக இருக்கிற சமயத்தில் அந்த ஆயில் வந்து நீங்களே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் இந்த மாதிரி மெத்தடெல்லாம் நான் சொல்கிறேனோ அந்த சமயத்தில் அதை கையில் அப்ளை பண்ணிக்கிட்டு நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். இப்போதைக்கு அந்த ஆயில் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை அப்ளை பண்ணிக்கோங்க. அது என்னன்னே தெரியாதவங்க அப்புறமா அந்த வீடியோ பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு பர்ஃப்யூமோ இல்லை பச்சை கற்பூரமோ ஜவோதோ இது மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிக்கணும். இது நீங்கள் எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த இடத்துல வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கணும். பொதுவாகவே பணவரவுக்காக இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு செய்யும்போது ஒன்றா கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் பண்ணுவோம், இல்லைன்னா மணிக்கட்டு பகுதியில் வந்து பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம கட்டை விரலுக்கு கீழே உள்ள இடத்துல பண்ணுவதற்கு நிறைய காரணம் உண்டு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேதி பார்த்திங்கன்னா நமக்கு முப்பது, மேலும் மூன்றாவது மாதம். இதில் மூன்று மூன்றுங்கிறது பார்த்திங்கன்னா குரு பகவானை குறிக்குது. மேலும் இதை அப்படியே ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸுன்ட்டு சுக்கிர பகவானுடைய எண்ணை குறிக்குது. மேலும் வருடம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கும்போது எட்டுன்னு கிடைக்குது. இருபத்தி நாலாவது வருஷம்னு பார்க்கும்போது ஆறுன்னு கிடைக்குது. எப்படி பார்த்தாலும் இங்கே வந்து நமக்கு குரு பகவானுடைய சேர்க்கை, சுக்கிர பகவானுடைய சேர்க்கை, சனி பகவானுடைய சேர்க்கை எல்லாமே வந்து சேர்ந்து இருக்குது. இன்னைக்கு நமக்கு நாளும் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. சாதாரண நாட்களில் செய்யும் போதே இது ரொம்பவுமே நல்லாவே ஒர்க் ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில், நல்ல ஒரு சேர்க்கை கொண்ட நாளில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகும். இப்போ நான் சொல்கிற ஒரு நம்பரை நீங்கள் வந்து இந்த இடத்துல எழுதணும். இது எழுதுறதுக்கு நீங்கள் சிவப்பு நிறம், பச்சை நிறம், நீல நிறம் இந்த மூணு கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கோங்க. பொதுவாகவே இந்த மாதிரி மனிஃபெஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடுங்கும் போது நான் ரெட்டு இல்லைன்னா க்ரீன் தான் வந்து பயன்படுத்த சொல்லுவேன்.
ஆனால் இந்த மெத்தடுக்கு நீங்கள் ப்ளூ கலரையும் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்தலாம், நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். அதனால் இப்போ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் ஏதாவது வாசனை திரவியம் அப்ளை பண்ணிட்டீங்களா? அடுத்து அது கீழே வந்து நான் சொல்கிற நம்பர் வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one one two two one one two two இதுதான். இதை வந்து நீங்கள் ஒரே முறை வந்து எழுதிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இதில் இருக்கிற நம்பரை நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். Two plus one two plus ஒன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு த்ரீ த்ரீன்னு கிடைக்குது. இன்றைக்கி தேதியும் ஆச்சா? அதே போல் இந்த டோட்டல் நம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு சிக்ஸுன்னு கிடைக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேதியோடவும் மாதத்தோடையும் கூட்டுத்தொகை பார்க்கும்போதும் சிக்ஸுன்னு கிடைக்குது. வருடம் இருபத்தி நாலுன்னு பார்க்கும்போதும் நமக்கு சிக்ஸுன்னு கிடைக்குது இல்லையா? இப்படி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இந்த நம்பர் வந்து இருக்குது. மேலும் மணி அட்ராக்ஷனை ஃபாஸ்ட்டாக கொண்டு வர சக்தியும் இந்த நம்பருக்கு வந்து இருக்குது. அதனால் உடனடியாக பண தேவை இருக்குது, சீக்கிரமாக இந்த பணம் கிடைச்சே ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எழுதி முடித்த கையோட எவ்வளவு பணம் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைச்சா உங்களுடைய பிரச்சனை தீருமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பணத்தை வந்துட்டு நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட மாதிரியும் அப்படியே வந்து ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷமாவது கற்பனை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு இப்படி கற்பனை பண்ணுறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் வாய் விட்டே வந்துட்டு அந்த நம்பரை பார்த்துட்டு எனக்கு தேவையான பணம் கிடைத்து விட்டது, எனக்கு தேவையான பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். இல்லைன்னா ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அந்த அமௌண்ட்டை கூட நீங்கள் சொல்லிக்கலாம். எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைத்து விட்டது, எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைத்து விட்டது, எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாய் விட்டே கூட சொல்லிக்கலாம். எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சொல்லிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய வேலை என்னவோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது மறுபடியும் கூட நீங்கள் இன்னொரு முறை வந்து எழுதிக்கலாம். நாள் முழுவதும் எவ்வளவு முறை வந்து இதை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து பாருங்கள். அவ்வளவு முறை வந்து பணம் உங்களை தேடி வர மாதிரி உணருங்க. மேலும் அவ்வளவு முறை இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். தனித்தனியாக தான் சொல்லணும். ஒன் ஒன் டூ டூ அப்படின்னு தான் சொல்லணும். Thousand hundred and twenty two அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லக்கூடாது. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரே நிமிஷத்துலேயே எழுதிக்கலாம். பண தேவை இருக்கிற எல்லாருமே இந்த நாளில் இந்த நம்பரை பயன்படுத்தி உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.